அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ பெரிய சோதனைகளை சந்தித்தும் கூட தமிழும் தமிழ் இனமும் இன்னமும் நிலைத்து வாழ்கிறது என்றால் அதற்கு தமிழ் சான்றோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த உயர்ந்த நீதி நெறிகள்தான் என்றால் அது மிகையாகாது. உன்னதமான நீதியை போதிக்கக்கூடிய விவேகசிந்தாமணி முதலாகிய நற்கருத்துக்கள் பொதிந்த நூல்களை அன்றாடம் வாசிக்க வேண்டியது நம்முடைய கடமையாகிறது. சிவகாருண்ய ஒழுக்கம் பேணி நன்னெறி பூண்டு வாழக்கூடியவர்கள் இந்த உலகிலே தெய்வத்திற்கு நிகராக போற்றப்படுவார்கள் என்று விவேகசிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். அவர் சொல்ல வரக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன என்பதை இன்றைய பதிவிலேயும் தொடர்ந்து பார்க்கலாம். மயில், குயில், செங்கால் அன்னம், வண்டு, கண்ணாடி, பன்றி, அயில் எயிற்று அரவு, திங்கள், ஆதவன், ஆழி, கொக்கோடு உயரும் விண்கமல பன்மூன்று ஒரு குணமுடையோர் தம்மை இயல் உரு புவியோர் போற்றும் ஈசன் என்று எண்ணலாமே. மயில், குயில், செங்கால் அன்னம், வண்டு இவை பறவைகள். கண்ணாடி நாம் முகம் பார்க்க பயன்படுத்தக்கூடிய ஒரு அகிரணை பொருள். பன்றி, பாம்பு, சந்திரன், சூரியன், கடல், கொக்கு இப்படி பதிமூன்று விதமான விடயங்களை சொல்லி இவற்றைப் போல நீங்கள் இருந்தால் நீங்கள் ஈசனாவீர்கள் என்று சொல்லுகிறார். இதற்கு என்ன பொருள்? மயில். இந்த மயிலின் குணம் என்னவாக இருக்கிறது? நீண்ட நெடிய தூரத்திற்கு அப்பாலும் கன்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மேகக்கூட்டத்தை பார்த்து இந்த மேகம் மழைப்பொழிவை தரக்கூடியது என்பதை முன்கூட்டியே யூகித்து அறிந்து தோகை விரித்து ஆடுகிறது. இதை பார்க்கக்கூடிய மனிதர்கள் மயில் தோகை விரித்து ஆடுகிறது, மழை வரப்போகிறது என்பதை சரியாக கணித்து விடுகிறார்கள். மனிதர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இயற்கையின் போக்கை கணித்துச் சொல்லக்கூடிய மகத்துவம் என்பது மயிலுக்கு இருக்கிறது. அதுபோல நல்ல ஞானம் பெற்றிருக்கக்கூடிய மனிதர்கள் எதிர்காலத்திலே வர இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை பற்றியெல்லாம் முன்கூட்டியே கணித்து அறிந்து அதற்கேற்றபடியாக சமுதாயத்திற்கான காரியங்களை செய்து விடுவார்கள்.
குயில். இந்த குயில் என்பது தனக்கு தகுதியில்லை என்றாலும் கூட தன்னால் தன் முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொரிக்க முடியாது என்கிற நிலை இருந்தாலும் கூட காக்கையின் கூட்டிலாவது வைத்து தன்னுடைய இனத்தை விருத்தி செய்து கொண்டு விட வேண்டும் என்று எண்ணுகிறது. உண்மையான ஞானிகள் தங்களுக்கு தகுதி இல்லாவிட்டாலும் கூட தக்கவர்கள் உதவியோடு தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நல்ல காரியங்களை செய்து விடுவார்கள். செங்கால் அன்னம். கால்கள் சிவப்பாக இருக்கக்கூடிய அன்னப்பட்சிகள் ஆகாய மத்தியத்திலே பறந்து தெரிந்தாலும் கூட அந்த அன்னப்பட்சிகள் மனிதர்களுக்கு தீம்பு செய்யக்கூடிய பூச்சிகள் முதலியவற்றை பிடித்து உண்டுவிடும். அது காரணமாக சமுதாயத்திற்கு அது நல்லதையே செய்கிறது. வண்டுகள் மலர்களிலே இருக்கக்கூடிய மதுவையும் மகரந்தத்தையும் கொண்டு வந்து கூட்டிலே சேமித்து வைத்து தனக்கு மட்டுமல்லாது மனித குலத்திற்கும் ஒரு அருமருந்தாக தேனை கொடுக்கிறது. கண்ணாடி எதிரே நிற்பவர் உருவத்தை அப்படியே பிரதிபலிக்கிறது. ஞானிகள், மகான்கள் நாம் எந்த விதமான எண்ணத்தோடு அவர்களை அணுகுகிறோமோ அதற்கேற்றபடியாக உபதேசம் செய்வார்கள். உதாரணத்திற்கு, ஒருவன் பக்தி மார்க்கத்தை சார்ந்து அது பற்றியதான கேள்வியை ஒரு ஞானியிடம் கேட்கும் போது அவன் மனப்போக்கிற்கு ஏற்றபடியாக பக்தி குறித்து உயர்வாக அவர் சொல்லுவது வழக்கம். உயர்ந்த ஞானத்தை கற்கக்கூடிய ஒருவன் செல்லும் போது அவனுக்கு அவர் போதிக்கக்கூடிய அறிவுரை என்பது வேறு விதமாக இருக்கும். உண்மையான ஞானிகள் ஏற்பவருடைய ஏற்புத்திறனுக்கு ஏற்றபடியாக தங்களுடைய உபதேசங்களை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். பன்றிகள் அழுக்கை உண்டு சமுதாயத்தை சுத்தப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்கின்றன. ஞானிகள் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் களைந்து எடுத்து சமுதாயத்திற்கு நற்கர்மங்களை செய்கிறார்கள். கொடுமையான விஷப்பற்களை கொண்டிருக்கக்கூடிய சர்ப்பங்கள் விவசாயிகளின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்றன. விவசாய நிலங்களிலே எலிகள் ஏராளமாக பெருகி தானிய வகைகளை நாசம் செய்துவிடும். வயல்களிலே சுற்றித் திரியக்கூடிய சர்ப்பங்கள் விவசாயத்திற்கு இடையூறு செய்யக்கூடிய எலிகளை பிடித்து உண்டுவிடும். அது காரணமாக விவசாயிக்கு சர்ப்பங்கள் பாதுகாவலர்களாக, நண்பர்களாக இருந்தார்கள். சில வேளைகளிலே நம்மையும் அறியாமல் சர்ப்பத்தை மிதித்து விட்டால் அது சீறுவதும் பின்பு தீண்டி விடுவதும் கூட உண்டு. ஞானிகளும் இப்படிப்பட்டவர்கள்தான். தாங்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு நல்லதை செய்வதையே அவர்கள் தங்களுடைய குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள்.
திங்கள் ஆதவன். சூரிய சந்திரர்கள் பிரகாசிக்கின்றன. அது காரணமாக மனிதர்கள் உட்பட சகல சீவராசிகளும் நிம்மதியாக வாழ்கின்றன. எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்த்து கதிரவன் காய்வதில்லை. சந்திரன் குளிர்ச்சியான கிரணங்களை வீசுவதில்லை. தத்தமது கடமைகளை செய்தபடியாக பயணிக்கிறது. ஏசுவதற்காகவோ போற்றுவதற்காகவோ சூரிய சந்திரர்கள் கலங்குவதில்லை. அதுபோல நல்ல ஞானிகள் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய நல்ல கடமைகளை செய்தபடியாக பயணிப்பார்கள் அல்லாது மற்றவர்களுடைய ஏச்சு பேச்சுக்களையோ புகழ்ச்சொற்களையோ அவர்கள் காதிலே போட்டுக்கொள்வதில்லை. கொக்குக்கள். கொக்குக்களின் பண்பு ஒற்றை காலை தூக்கியபடியாக லேசாக ஓடிக்கொண்டிருக்கும் நீரோடையிலே காத்திருக்கும். சின்ன சின்ன மீன்கள் செல்லும் போது விட்டுவிட்டு பருத்த கொழுத்த பெரிய மீன் வரும்போது அதை தூக்கி ஆகாரமாக கொண்டுவிடும். ஞானிகள் இந்த உலகிலே நடக்கக்கூடிய சகல விடயங்களையும் கண்காணிப்பாக பார்த்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒன்று இந்த உலகத்திற்கு தக்கபடியான நல்ல விளைவை தரக்கூடியது என்று கருதுகிறார்களோ அந்த ஒன்றை அப்படியே கைப்பற்றி சமுதாயத்திற்கு நல்லதை செய்து விடுவார்கள். இப்படி இந்த விதமான பதிமூன்று வகையான நிலைகள் இது போன்ற அதனுடைய தத்துவங்களை புரிந்து கொண்டுவிட்ட ஞானிகள் இந்த உலகிலே கடவுளுக்கு நிகராக போற்றப்படுவார்கள் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார்.
மங்குலம் பதினாயிரம் யோசனை மயில் கண்டு நடமாடும். தங்கும் ஆதவன் நூறாயிரம் யோசனை தாமரை முகம் விள்ளும். திங்கள் ஆதவர்க்கு இரட்டி யோசனை புறச் சிறந்திடும். அறக்காம்பல் எங்கண் ஆயினும் அன்பராய் இருப்பவர் இதயம் விட்டு அகலாரே. பதினாயிரம் யோசனை தூரத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய மேகக்கூட்டத்தை பார்த்து சற்றைக்கெல்லாம் மழை வரப்போகிறது என்பதை புரிந்து கொண்டு விட்ட மயில் தோகை விரித்து அழகாக நடனமாடும். அந்த மயிலுக்கு தெரியும் இது மழை மேகம், இது வெறும் மேகம் என்பதை. அதுபோல சூரியனுடைய கிரணங்களை நூறாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து பெற்றாலும் கூட தாமரை அழகாக மலர்ந்து விடுகிறது. அதுபோல சந்திரனுடைய கிரணங்கள் வந்தபோது செவ்வல்லி மலர்கள் அழகாக மலர்கின்றன. கதிரவனை கண்டபோது தாமரை மலர்வதைப் போல சந்திரனின் கிரணங்கள் வந்தபோது அல்லி தாமரைகள் மலர்கின்றன. இப்படி உண்மையான அன்பு கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்கே இருந்தாலும் கூட அவர்களுடைய அன்பும் ஆதரவும் ஆசியும் நமக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதே விவேக சிந்தாமணி ஆசிரியருடைய கூற்றாக இருக்கிறது. எத்தனை ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் கூட மேகத்தின் நுணுக்கத்தை அறிந்து மயில் தோகை விரித்து ஆடுவதைப் போலவும், சந்திரனுடைய கிரணங்களுக்காக செவ்வல்லி மலர்கள் மலர்வதைப் போலவும், கதிரவனின் கிரணங்களைக் கண்டு செந்தாமரை மலர்வதைப் போலவும் எங்கு இருந்தாலும் உண்மையான அன்பு கொண்டவர்களுக்கு நம்மீதான பற்றும் பாசமும் விட்டு போகாது என்பதே விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. உண்மையான அன்பு கொண்டவர்கள் நாம் அருகிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆசையும் அன்பும் நமக்கு எப்போதும் கிடைக்கும்படியாக தங்கள் மனத்தினுடைய எண்ண ஓட்டத்தை கடத்தியபடியாகவே இருப்பார்கள். உண்மையான அன்பு என்பது இப்படிப்பட்டதுதான் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். நல்லதொரு எண்ணத்தை சுமந்திருக்கக்கூடியவர்கள், தங்களுக்கு சார்பாக தங்களுக்கு அன்பிற்கு பிரியமானவர்களாக இருப்பவர்கள் எத்தனை தூரத்திலே இருந்தாலும் கூட அவர்களுடைய அன்பும் ஆசையும் அவர்களுக்கு கொடுத்தபடியாகவே இருப்பார்கள் என்பதே கருத்தாகிறது. நல்லவர்கள் எண்ணம் எப்போதும் நல்ல விதமாகத்தானே இருக்கும். இதைத்தான் விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றுமொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.